நீங்க ட்ரெயின் ஆவீங்க. மகிழ்ச்சியா இருந்தால் கைத்தட்டு. ஆ, யார் ரெண்டு பேரும் முன்னாடி தட்டக்கூடாது. முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி தட்டக்கூடாது. பண்ருட்டிக்காரங்களாம் இப்படிதான் எப்பயுமே. இந்த பாருங்க, மகிழ்ச்சியா இருந்தால் கை தட்டுனா ஒரு தடவை தான். மிலிட்ரி பை ரைட் குயிக் மார்ச்னா மிலிட்ரிக்காரன் பண்ணுவோம். அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப் தான் வைப்பான். நீங்க எல்லாம் வந்து காவலர்கள் இல்ல, மிலிட்ரி மாதிரி உங்களை தயார் பண்ணணும், அதுக்காக தான். சரியா? மகிழ்ச்சியா இருந்தால் கை தட்டு. யார் அது முதல்ல தட்டு? நம்ம சேர்ந்து வேலை செய்ய பழகணும். நம்ம மனநிலை என்னன்னா, மத்தவங்களுக்கு முன்னாடி ஓடக்கூடாது, நம்ம பின்னாடி வரக்கூடாது. நம்ம தோழமையோடு சேர்ந்து ஒன்றாக உழைப்பதற்கு நமக்கு பயிற்சி எடுக்க வேண்டும். ஒரு டீம் ஒர்க் இருக்கணும் நம்மகிட்ட எப்பயுமே. சரியா? அப்ப அந்த மனநிலை எப்படி வரும்னா, எல்லாரும் சேர்ந்து டப், ஒரு சத்தம் தான் கேட்கணும் அடிக்கிற மாதிரி. சரியா? நான் எப்ப கடைசி சொல் சொல்லி முடிப்பேன்னு பார்க்கணும். மகிழ்ச்சியா இருந்தால் கைத்தட்டு டூ என்று சொல்லுகிற டூ வருகிற போது ஒரே ஒரு தட்டு வரணும். ஓகேவா? ஒரு தட்டு தான் கேட்கணும் எல்லாரும் சேர்ந்து. அப்பதான் நீங்க ஒத்துமையா சகோதரிகளாய் தோழியர்களாய் நீங்கள் ஒற்றுமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? மகிழ்ச்சியா இருந்தால் கைத்தட்டு. ஆஹா, சரி, ஓகே, பரவாயில்ல.
டூ வர்றதுக்குள்ளே தட்டணும்.
இப்ப என்ன சரிங்கன்னா, ஒரு தடவை தட்டிங்களே, இப்ப என்ன சரிங்க, ரெண்டாவது தடவை நான் டப் டப் ரெண்டு தட்டு தட்டணும்.
தட்டுன்றதுக்குள்ளே தட்டிங்களே.
அதுக்கு நான் ரெண்டு வரி பாடுவேன். மகிழ்ச்சியா இருந்தால் அதை நீ உணர்ந்தால் கைத்தட்டு அப்படின்னு சொல்லுவேன். சரியா? மகிழ்ச்சியா இருந்தால் அதை நீ உணர்ந்தால். ஆஹா, ஓகே ஓகே ஓகே, வரப்பா. டப் டப் சொல்லணும். ஓகேவா? நான் என்ன தடவை பாடுறேன்? டூ டைம்ஸ் தட்டணும். டப் டப். ஓகேவா?
ஒரே சவுண்டா இருக்கும்.
மகிழ்ச்சியா இருந்தால் அதை நீ உணர்ந்தால் கைத்தட்டு. Very good, very good, very good, excellent, பிரமாதம். நீ நல்லா எஃபிஷியன்டான எல்லாமே அற்புதமான ஆளுமைகள் எல்லாருமே. சரியா? என்ன செய்யணும்னா, நம்ம எல்லாரும் இப்ப வந்து நம்ம ஊருக்கு போறோம். எங்க போறோம்னா, மேடம் நம்மள எல்லாரும் எங்க அழைச்சிட்டு போறாங்கன்னா ஊட்டிக்கு அழைச்சிட்டு போறாங்க. சரியா?
ஓகே சார், போலாம் சார்.
போலாமா?